ஹாய் நண்பர்களே, welcome back to our channel Triple J Land Promoters. Friends, video skip பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்குள்ளாடி வந்து நம்மளோட வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா? நம்மளோட சேனலை உடனே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷனை எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு வீடியோஸோட உடனடி நோட்டிபிகேஷன் உடனடியா நீங்க தெரிஞ்சுக்கலாம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம்.
சார் வணக்கம். சார், இந்த இடம் இருக்கிறது வந்து தூத்துக்குடி மாவட்டத்துடைய எல்கையும் ராம்நாடு மாவட்டத்தினுடைய ஸ்டார்டிங்குமாக உள்ள இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இது தூத்துக்குடி மாவட்டம், தாலுகா வந்து இது முதுகுளத்தூரில் வரும். சாரி, ராம்நாடு மாவட்டம். ராம்நாடு மாவட்டத்துக்குள்ளே போனாலே இது வந்து முதுகுளத்தூர் தாலுகாவில் இருக்குது. நரிப்பையூர்னு சொல்லுவாங்க, அந்த இடம் தான் இது நரிப்பையூர் வில்லேஜ் வந்து நரிப்பையூர். முந்நூற்றி நாற்பத்தி ஆறு ஏக்கர், முந்நூற்றம்பது ஏக்கருக்கு நாலு சென்ட் தான் குறைவு. ஒரு ஏக்கர் வந்து ஆறு லட்சம் ரூபா கேட்டது, இப்போ அஞ்சு அரைன்னு கேட்டுட்ருக்காங்க. பேசலாம். இந்த இடத்தோட மெயினான ஒரு மேட்ரே பார்த்திங்கன்னா மண் தான். இந்த மாதிரி மண் வந்து கிடைக்காது, அந்த அளவுக்கு நல்ல மண். இப்போ நான் நிற்க இடத்துல வந்து இப்போ மூவ் பண்ணி போனேன் பாருங்கள், நேரே வந்து ஒரு பனை மரம் தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் ரோடு ஃப்ரண்டேஜ். ஃபஸ்ட்டு நான் நின்ன இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நான் போயிட்டு இருக்கக்கூடிய இடம் வரைக்கும் உள்ள இடம் வந்து ரோடு ஃப்ரண்டேஜ். நமக்கு நல்ல ரோடு ஃப்ரண்டேஜில் வந்து இது அமைஞ்சிருக்குது. இந்த டேர்னிங் பனைமரம் வரைக்கும் ஃப்ரண்டேஜ் நல்ல மண், வளமான மண், நல்ல நிலத்தடி நீர் உள்ள இடம். ஸ்டேட் ஹைவேலேருந்து சுமாராக ஒரு ரெண்டு கிலோமீட்டர், ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பஸ் ரோட்டில் தான் இது அமைஞ்சிருக்குது. இது பஸ் ரோடு, டாராஸ் எல்லாம் ஃபுல் லோடு ஓடி போய் பார்த்தீங்க. இந்த மழையில் கொஞ்சம் வந்து ரோடு கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு தான் நீங்கள் பார்க்குங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஒரு குடும்ப ஃபேமிலியோட லேண்டு தான். அதனால் சிக்னேச்சர் உங்களுக்கு அஞ்சு தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். Thank you.